Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
நடிகராக, தயாரிப்பாளராக, பாடலாசிரியராக, பாடகராக அவதாரம் எடுத்த தனுஷ் அதிகாரப்பூர்வ இயக்குனராக மாறிய படம் பவர் பாண்டி. இப்படத்தின் படப்பிடிப்பு சென்னையில் கடந்த மாதம் ஆரம்பமாகி தொடர்ந்து நடைபெற்று வந்தது. சென்னையில் முதல் கட்ட படப்பிடிப்பு திட்டமிட்டபடி முடிந்ததை அடுத்து இரண்டாவது கட்ட படப்பிடிப்பை தற்போது தேனியில் ஆரம்பித்துள்ளார்களாம். இப்படத்தின் நாயகனாக ராஜ்கிரண் நடிக்கிறார். பவர் பாண்டி என்கிற திரைப்பட ஸ்டண்ட் நடிகராக அவர் படத்தில் நடித்து வருகிறார். முக்கிய கதாபாத்திரங்களில் பிரசன்னா, ரோபோ சங்கர், திருடா திருடி நாயகி சாயா சிங் மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். வெற்றிமாறன் இயக்கத்தில் ஆரம்பமான Vada Chennai படத்தின் படப்பிடிப்பையும் தள்ளி வைத்துவிட்டு தனுஷ் திடீரென இயக்கத்தில் இறங்கியது பலரையும் ஆச்சரியப்படுத்தியுள்ளது. அநேகமாக இப்படத்தின் படப்பிடிப்பு இந்த மாதத்துடன் முடிவடையும் என்கிறார்கள். இந்த மாத கடைசியில் தீபாவளியன்று தனுஷ் நடித்துள்ள கொடி படமும் வெளியாகிறது. அடுத்த மாதம் அவர் என்னை நோக்கி பாயும் தோட்டா படப்பிடிப்பை முடித்துக் கொடுத்த பின்புதான் Vada Chennai படத்தில் நடிக்கப் போவார் என்றும் சொல்கிறார்கள். அடுத்த ஆண்டில் ஹாலிவுட் படத்தில் நடிகராகவும் ப. ரஞ்சித் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடிக்கும் படத்தின் தயாரிப்பாளராகவும் பெருமையான இரண்டு விஷயங்களில் ஈடுபட போகிறார் தனுஷ்.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.